இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 27/7/2024 ஆடி 11 ஜூலை சனிக்கிழமை, சப்தமி, ரேவதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை, மாலை 7:30லிருந்து 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆதாயம், ரிஷபம் ஆதரவு, மிதுனம் தோல்வி, கடகம் போட்டி, சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் பயம், விருச்சிகம் நற்செயல், தனுசு மகிழ்ச்சி, மகரம் கீர்த்தி, கும்பம் சோதனை, மீனம் வாழ்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.